எங்க?
ம் சொல்லுங்க.
உங்க பேரு தீபாவா?
ம் ஆமாம்.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
ம் தெரியும், செல்வா.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் எதுவும் சொல்லாம இருக்கீங்க? என்ன பிடிக்கலையா?
இல்லை, பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா? எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
இப்படியே திரும்பி எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்பீங்க? திரும்பி என்ன பார்க்கலாம்ல?
ம் போதுமா? நானும் எவ்வளோ நேரம் தான் நல்லவளாவே நடிக்க, இதுக்கு மேலே நம்மளால முடியாதுப்பா. இங்கே பாருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு ஃபோட்டோ பார்த்து ஓகேன்னு தோணுச்சு. அந்த அன்னைக்கு பொண்ணு பார்க்கவும் சரின்னு சொன்னேன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே? சரி, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க. நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுதேன் உங்களுக்கு. நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் எடுக்கணும் என்ன? அந்த அன்னைக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரணும். அடிக்கடி வந்து என்னை பார்த்துட்டு போகணும் என்ன?
சரிங்க, அப்படி பண்ணிடலாம். என்ன, எனக்கு நீங்கள் இப்படி பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க. நான் கூட நீங்கள் ரொம்ப ஷை டைப்புன்னு நினச்சேன் பார்த்துக்கோங்க.
சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா தான் கொஞ்சம் வெக்கப்பட்ட மாதிரி இருந்தா. நான் இப்படி தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
ம் பிடிச்சிருக்குங்க. இப்படி பேசினாதான் எனக்கும் பிடிக்கும்.
நீங்கள் அடிக்கடி வந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு போகணும். எங்கள் அம்மையும் எங்கள் அண்ணனும் வேணாம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கட்டாயப்படுத்தி என்னை கூட்டிகிட்டு போனேன்னு.
<laughs> சரிங்க, அப்படி பண்ணிடலாம். ரொம்ப ஓப்பனாக பேசுறீங்க.
அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் நான் சமாளிச்சுக்கிடுவேன். ஆனால் தப்பே இருந்தாலும் நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், சரியா?
ம் சரிங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
இந்த நீங்கள் போங்க வாங்கன்னெலாம் பேசாதீங்க என்ன? தீபானே கூப்பிடுங்க.
<laughs> ஓகே தீபா.
சரி, நான் சொன்னதெல்லாம் ஓகே தானே? இதில் ஏதாவது மிஸ் ஆனீங்க மண்டை உடச்சி மாவிளக்கு வச்சுட்டும் பார்த்துக்கோங்க.
இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் இப்போ சொன்னதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. நிஜமாவே அப்படி பண்ணுவீங்களோ?
<laughs> சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா மிரட்டி பார்த்தேன்.
ம்
வேறு ஏதாவது பேசணுமா?
அது வந்து
சரி, எதுவாக இருந்தாலும் இனிமேல் ஃபோனில் பேசிக்கிட்டு தான். உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது, நான் மெசேஜ் போடுதேன். அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க என்ன? ஆனால் நீங்களாக பண்ண மாதிரி இருக்கட்டும். மற்றதெல்லாம் நான் ஃபோனில் சொல்லுதேன். ஏன்னா இங்கே ரொம்ப நேரம் பேச முடியாது பார்த்துக்கோங்க.
ம் ஆமாங்க, அதுவும் சரிதான். நீங்கள் மெசேஜ் போடுங்க, நான் ஃபோன் பண்ணுதேன்.
ம் போகலாமா?
நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதான் எனக்கே தெரியுமே.
<laughs>
சரி வாங்க போவோம்.
ம்.
என்ன தெருவே ஒரு அணக்கமில்லாமல் கிடக்கு. இந்த வெள்ளையம்மாட்ட கொஞ்ச நேரம் கதை விட்டுட்டு போகலான்னு பார்த்தா அவளையும் வீட்டில் ஆளை காணும். ஒரே இடத்துல இருக்க முடியாம தான் நானும் அலையிறேன். ஒருத்தி கண்ணில் பட மாட்டேங்காளே. ம் அங்கனே என்ன சில்லத்தாய் வீட்டில் இவ்வளோ கூட்டமாக இருக்கு? ஏதாவது விசேஷமாக இருக்குமோ? அப்படி இருந்தால் இந்நேரத்துக்கு நமக்கு நியூஸ் வந்திருக்கணுமே. என்னன்னு கேட்போம். ஏல ராசுக்குட்டி, காது கேக்குதா பாரு இந்த செவிட்டு பையலுக்கு. ஏல ராசுக்குட்டி, செல்லத்தாய் மாவனே.
யாரு குப்பாயாச்சி மாதிரி இருக்கு? இதோ வாராச்சி.
வாங்க ஆச்சி. ஏன் வீட்டுக்கு வாங்க ஆச்சி, இங்க நின்னே கூப்பிட்டுட்டு இருக்கியே?
இருக்கட்டும்ல ராசு. என்ன வீட்டில் ஒரே கூட்டமாக இருக்கு, புது ஆட்கள் மாதிரி இருக்காவ? எதுவும் விசேஷமா என்ன?
விசேஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம தீபா இருக்கா இல்ல ஆச்சி, அவளை பொண்ணு பார்க்க வந்திருக்காவ.
ஓ அப்படியா செய்தி, தீபாவை தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காவளோ? ஊருக்குள்ளே என்ன நடந்தாலும் நம்மளுக்கு செய்தி வந்துருமே முன்ன. இது எப்படி நம்ம காதுக்கு வராமல் போச்சு? ஒருத்தி கூட நம்மகிட்ட சொல்லலையே. செல்லத்தாயி நல்ல விவரமாக தான் யாருக்கும் தெரியாமல் பண்ணதா. சரி இவங்கிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். மக்களே, மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொல்லுதாவப்பா? பொண்ணு பிடிச்சிருக்காமா?
ஆ அவங்களுக்கு பிடிச்சிருக்க போய் தான் பூ வச்சுட்டாங்க ஆச்சி.
என்னது பூவே வச்சுட்டாங்களா? அப்போ கல்யாணமே முடிவான கணக்கு தான். சரி இதை நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லி ஆகணும். அப்படியா பராசு, ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி விட்டுட்டா அது அது பொழப்ப பார்த்துக்கும். அடுத்தது உனக்கு வேற பொண்ணு பார்க்கணும்ல?
அதுக்கு என்ன ஆச்சி அவசரம்? தங்கச்சிக்கு முன்ன கல்யாணம் முடிக்கிட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இப்படி சொன்னால் எப்படி மக்களே? உன் வயசுள்ள பசங்களாம் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுட்டானுவ. ஏன் உங்கள் சித்தி மகனுக்கே கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நீயும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா தானே பரவாயில்ல.
சரிங்க ஆச்சி, தீபா கல்யாணம் முடிட்டும் பார்க்கலாம் என்ன?
சரிப்பா நான் வாரேன்.
ஆ சரிங்க ஆச்சி. யாருடா அந்த பொண்ணு? ஆ பொண்ணு. ஏண்டா அது கிளவிடா, கிளவி கூட விட்டு வைக்க மாட்டியாடா? ஓ கிளவியா?
ஏல ராசு,
இதோ வாரேம்மா, அம்மா கூப்பிடுறாங்க, வா போலாம். அம்மா கூப்பிட்டியோ? வெளியே தான் கட்ட தூரிட்டு பேசிட்டு இருந்தோமோ.
அப்படியாப்பா, சரி சரி. இதை மாப்பிள்ளை வீட்டில் கிளம்புறாவலாம், அதனால தான் கூப்பிட்டேன். ஆ வாங்க மாப்பிள்ளை, பேசிட்டீங்களா?
ஆ பேசிட்டோம் அத்தை.
சரிப்பா போகலாமா?
ஆ சரிம்மா போகலாம். தீபா நான் வாரேன்.
சரிங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு என்ன?
ம் சரி தீபா, நான் ஃபோன் போடுதேன். சரிம்மா, அப்புறம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு நாங்கள் வாரோம். மாப்பிள்ளை வீட்டில் ஜாதகம் பார்த்துட்டு தேதி முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. நானும் வந்து தகவல் கொடுக்குறேன் என்ன?
சரிங்க புரோக்கரே.
சரிம்மா சொல்லிட்டு வாங்க, நான் வெளியே நிற்கேன்.
அப்போ நாங்கள் வாரோம், உங்களுக்கு ஃபோனில் தகவல் கொடுக்க என்ன? சரிங்க சம்மந்தியம்மா, ஃபோன் போடுங்க. இந்த புரோக்கரை எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு நேரடியாக தகவல் கொடுத்துருங்க என்ன? ஸ்னேகா நம்மளும் கிளம்பலாம். எனக்கு பசியாக இருக்குது, போனோம்னா ஏதோ ஒன்று செஞ்சு தந்தீங்கன்னா சாப்பிடுவேன். இங்கே எங்கள் அக்கா காரி ஒன்றும் செஞ்சு தர மாதிரி தெரியல. பசிக்குதா? எத்த இப்போ தானே மறுபடியும் டீயே பலகாரம் எல்லாம் சாப்பிட்டிய, மறந்து கிறந்து போயிட்டீங்களா? ம் அது எங்கனக்குள்ளே காணும். சோறு நல்லா பொங்கி சாப்பிட்டாதான் எனக்கு பசி அடங்கும். நான் போகிறேன், நீ வாரியா இல்லை இங்கேயே இருக்கியா? சரி போவோம். இந்த ஆள் என்ன இன்னும் மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்கு? நானும் போயிட்டு வரேன்.
அத்தை நானும் வாரேன் என்ன, உடம்பு பார்த்துக்கோங்க.
எம்மா பாரும்மா, உடம்பு பார்த்துக்கோங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப தான் ஓவராக போகிறானே இந்த பையவுல. அம்மா அந்த பிள்ளைகிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசலாம்னு சொன்னேன்ல. ஏன்டி அதெல்லாம் வேணாம் முடி, நீ பேசி இப்போ என்ன ஆக போகுது? உன் பிறந்தவன் தான் முடிவு பண்ணிட்டானே, வீடு பார்த்துக்கிடலாம். மருமவளே போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க தே. சரிம்மா நானும் வரேன். ம். ஐயோ இந்த மனுஷன் வேற என் மானத்தை வாங்குறான். ஏங்க போகலாம் வாங்க, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வாங்க.
அதான் நீ சொல்லிட்டல்ல.
உன்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? சரி எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு தான் போயிட்டு வரோம்.
ஆ சரிங்கம்மா.
ஆ போயிட்டு வாங்க. ஏக்கோ அப்போ நாங்களும் கிளம்புதா என்ன? ஏன் சோறு பொங்குதுன்னு சாப்பிட்டு போகலாம்ல? இதுக்கு மேலே போய் நீ எப்போ சோறு பொங்குறது, நான் எப்போ சாப்பிடுது? என்னால் முடியாதுப்பா, நம்ம கிளம்புவோம். ஏக்கா நீ இங்கே இருக்க வேலையை பாரு, நாங்கள் காலையிலே பொங்கி வச்சுட்டு தான் வந்தோம் பார்த்துக்கோ, நான் போய் சாப்பிட்டுக்கிடுதேன். எத்த காலையில் இட்லி மட்டும்தான் நான் வச்சோம். ஏன்டி கூறு கேட்டவளே, அவள் எப்போ சமைச்சு கொடுத்து நம்ம எப்போ சாப்பிட்றது? நாம் போவோம், போய் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சால் சீக்கிரம் சமைச்சிடலாம். உனக்கு வேலை செய்யவே நோவுது, அதுக்கு தான் இப்படி ஓபி அடிக்க பார்க்குது. ஏக்கா அவள் சோறு பொங்குனதே மறந்துட்டா பார்த்துக்கோங்க. சரிக்கா நாங்கள் வாரோம் என்ன? ம் சரி பார்வதி. ஐயா ராசு தீபா போயிட்டு வரேன்னு. சரிங்க சித்தி.
ஆ சரி சித்தி. சித்தி.
யாருக்கு யார் இல்லை சித்தி, வச்சு நுணுக்கி போடுவேன். யாருக்கிட்ட? மண்டைய பாரு கக்கூஸ் கழுவுற ப்ரெஸ் மாதிரி. ஏல ராசு, இவனை மாதிரி ஆட்கள் கிட்டலாம் ஏன்டா சவகாசம் வச்சுக்கிட்டுத? தீபா ராசு மாமா நானும் வாரேன்னு. சரிங்க நீ எப்பா கொஞ்ச நேரம் கட்டை சாய்ப்போம்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சரிடா, நானும் கிளம்புதா என்ன? ம் சரிடா. ஈவினிங் அந்த பொண்ணை பார்க்க போகிறதானே? ம் ஆமாடா, போய் தானே ஆகணும். சரிடா, நீ எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத என்ன, பார்த்துக்கலாம். ம் சரிடா, போயிட்டு வந்துட்டு எனக்கு மறக்காம கால் பண்ணு என்ன. சரிடா, சரி வாரேன். தங்கச்சி அம்மா நானும் வாரேன் என்ன.
சரிண்ணே. ஏ சித்ரா விஷயம் தெரியுமா? ஆ என்ன லதா? எங்கள் பக்கத்து வீட்டு சாந்தி இல்லை, அவள் வீட்டில் நேற்று நைட்டு ஒரே சண்டை. கிட்டத்தட்ட 12 மணி வரைக்கும் கத்திட்டு இருந்தாவ பார்த்துக்கோ. ஏன் என்னாச்சு லதா? அவள் புருஷன் நேற்று தீபாவளிக்கு புடவை எடுத்துகிட்டு வந்திருப்பாரு போல. ஆ ஆனால் துணி எடுத்துகிட்டு வந்த பேக்கில் 2 புடவைக்கு உண்டான பில் இருந்திருக்குது. ஆனால் அவர் எடுத்துகிட்டு வந்தது ஒரு புடவை தான். இன்னொரு புடவை எவ்வளோக்கிடா எடுத்தேன்னு சண்டை. ஆச்சோ அப்படியா? நீலாம் ஒரு மனுஷனா, நீலாம் ஒரு புருஷனா, அவனே இவனேன்னு ஒரே சத்தம் பார்த்துக்கோ. அது சரி, இன்னொரு புடவை அப்போ யாருக்கு எடுத்து கொடுத்துருப்பான்? ஆ அதுதான் சித்ரா எனக்கும் தெரியல. எவ்வளோ நேரமாக நானும் கண்ணு முழிச்சிருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் அது மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லலைன்னா பார்த்துக்க. அவன் சரியான திருடன் தான். ஆ சரி, நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு நாயம்? நம்மளுக்கு இப்படி புறம் பேசுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது பார்த்துக்கோங்க. ம் அதானே. லதா. ஆ குப்பாயம்மா என்ன இந்த பக்கம்? ஏன்டி விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியுமே குப்பாயம்மா, நேற்று சாந்தி வீட்டில் நைட்டெல்லாம் சண்டை, அதை தானே சொல்கிறியே? அட அது இல்லடி, நம்ம செல்லத்தாய் இல்லை, ஆமாம், அவன் மவ தீபா இல்லை, அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காவ. அது மட்டும் இல்லடி, அந்த அன்னைக்கு மாப்பிள்ளை பொண்ணை பிடிச்சி போய் பூ வச்சுட்டாவலாம். அடுத்த மாதத்துலேயே கல்யாணம்னா பார்த்துக்கோங்க. எங்களுக்குள்ளேயே இருக்கிறோம், நமக்கு தெரியாம போச்சே. எனக்கே தெரியலன்னா பார்த்துக்க. இப்போ தான் ராசுக்குட்டி இருக்கான்ல, அவனை தான் பார்த்து பேசிட்டு வரேன். அவன் தான் பொண்ணு பார்க்க வந்தாவாச்சி, பொண்ணு பிடிச்சி போய் பூ வச்சுட்டாவ, அந்த அன்னைக்கு கல்யாணமும் முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு எல்லா விவரமும் அவன் தான் சொன்னான் பார்த்துக்கு. இந்த செல்லத்தாய் ஃபிட்டு ஒருத்தி இருக்காளே வெள்ளத்தாய், அவ கூட வாயை திறக்கலன்னா பார்த்துக்கு. நாம தெண்டத்துக்குள்ள இந்த ஊரில் இருக்கிறோம், அதான் பாரு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நமக்கெல்லாம். அது சரி, ஒரு சிலர் மாதிரி புரணி பேசிட்டு திரியிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். நாம் நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, குட்டி உண்டுன்னு இருக்கிறோம். நம்மளுக்கு எங்கே இதெல்லாம் தெரிய போகுது? அது சரி, சாந்தி வீட்டில் என்ன சண்டை? அந்த கூத்த கேளுங்க. சொன்னா வெக்க கேடு, சொல்லலைன்னா மானக்கேடு. அப்படி என்னடி நடந்துச்சு? நான் தெண்டத்துக்குள்ள சுற்றிட்டு இருக்கிறேன் இந்த ஊரில். சொல்கிறேன் கேளுங்க. இந்த சாந்தி புருஷன் தீபாவளிக்கு அவளுக்கும் சீலை எடுத்து கொடுத்துருக்கான். அதை பில்லில் கண்டுபிடிச்சிட்டு ஒரே சண்டை நைட்டு பூரா. பக்கத்தில் இருக்க போய் இதெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு எனக்கு. அடப்பாவி, இவனுக்கு எதுக்கு இந்த வேலை? அவ சாந்தி சும்மாவே ஆடுவா, நேற்று இவனை மேய்ச்சியே கொண்டு இருப்பாளே. சரி நான் வாரேன். அப்புறம் என்ன குழம்பு கறி வச்ச இன்னைக்கு? நான் இன்னைக்கு குழம்பு கறி எதுவும் வைக்கல, ரசம் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு விட்டுட்டேன். நீ என்ன செஞ்சவ? நான் தக்காளி சோறு தாளிச்சு விட்டுட்டேன். ஆ லதா, கௌரி வரா. என்ன கௌரி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? ஆ இப்போ தான் முடிஞ்சிட்டு. ஆ சரி, தெரியுமா உனக்கு நல்ல நியூஸ் ஒன்று கெட்ட நியூஸ் ஒன்று இருக்குது. எது ஃபஸ்ட்டு சொல்லட்டுன்னு சொல்லு. கெட்ட நியூஸா? அது என்னது? அதை ஃபஸ்ட்டு சொல்லு. அதை நான் சொல்லுதேன். லதா வீட்டுக்கு பக்கத்தில் சாந்தி இருக்கால்ல, அவள் புருஷன் நேற்று தீபாவளி துணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கான். அதில் பில்லில் 2 சீலைக்கு உண்டான பில்லு இருந்திருக்கு. இன்னொரு சீலை யாருக்கடா எடுத்த அப்படின்னு சண்டையாமா. ஆ ஆ நைட்டு 12 மணி வரைக்கும் சண்டை. ஆனால் யாருக்கு இன்னொரு துணி எடுத்தான்னு இது வரைக்கும் தெரியல. ம் யாருக்கா இருக்கும்? பார்க்கலாம், இல்லைன்னா நானே ஒரு எட்டு போய் கேட்கலாம் தான் இருக்கேன். ஆ கேட்டினா எனக்கும் சொல்லு. என்ன லதா, எனக்கும் சொல்லு. ஆ ஆ அது சரி, நல்ல விஷயம் தான். ஆ அது வந்து நம்ம செல்லத்தாயமாக இருக்குல்ல, அவங்க புள்ள தீபாவளி பொண்ணு பார்க்க வந்திருக்காவ. அந்த அன்னைக்கு மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போய் பூ வச்சுட்டாவலாம். அடுத்த மாதமே கல்யாணம்னு முடிவும் பண்ணிவிட்டாவலாம். அது மட்டும் இல்லை, இதை கேளு, 100 பவுனு போடுறதா பேசிக்கிட்டாங்களாம். அடியே அப்பா, 100 பவுனா? இப்போ தான் குப்பாயமாக இருக்குல்ல, அதான் சொல்லிட்டு போகுது. ம் ஏனத்தா, நாமளும் இந்த ஊரில் தானே இருக்கோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த நியூஸ் எல்லாம் வரவே மாட்டேங்க? நாம் வெள்ளந்தியாவே இருந்துவிட்டோம், அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சூதுவாதெல்லாம் தெரிய மாட்டேங்குது பார்த்துக்கு. ம் ம் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் சாந்தி வீட்டுக்கு வரைக்கும் போய் என்னன்னு விசாரிச்சுட்டே வந்துடுறேன். ஆ சரி சரி, போயிட்டு வா. எப்பா, இந்த லதாவும் ஒன்றும் லேசப்பட்ட ஆள் இல்லைன்னு அடுத்த வீட்டு நான் கேட்க எப்படி ஓடுதா பாரு. ம் ம் நானும் அவங்ககிட்ட அதிகம் வச்சுக்கிறது இல்லை, என்னன்னா என்ன அவ்வளோதான் பார்த்துக்க.
அம்மா நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஏல ராசு உட்காரில், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போவியோம்.
சொல்லுமா.
மாப்பிள்ளை வீட்டில் பூ வச்சுட்டு போயிட்டாவ பற்றியா? கிட்டத்தட்ட கல்யாணம் முடிவான கணக்கு தான். அந்த அன்னைக்கு அந்த கந்தசாமி புரோக்கரு இப்போ தான் ஃபோன் பண்ணான். மாப்பிள்ளையோட அம்மா சொல்லியிருக்காவ, என் பிள்ளைக்கெல்லாம் நான் 50 பவுன் போட்டு கட்டி கொடுத்தேன். இப்போ பவுன் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால ஒரு 25 பவுனாவது போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
25 பவுனா?
ஆமால, ஆனால் நானும் எதிர்பார்த்தேன் தான், ஒரு 20 பவுன் கேட்பாவன்னு எதிர்பார்த்தேன் தான். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு 5 பவுன் கேட்டிருக்காவ. அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோ, 5 பவுனு தான் நம்ம முன்ன பின்ன பேசிக்கிடலாம். அவளுக்கு சேர்த்தி வச்சது ஒரு 8 பவுன் தான் இருக்கும். அப்புறம் நீ கம்பெனியில் கொடுத்தாவன்னு அப்பப்போ காயின்லாம் கொடுப்ப இல்லையா, அதெல்லாம் எப்படியும் வந்து ஒரு 3-4 பவுன் வரும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு பவுனுக்கு எவ்வளோ தேவைப்படும், கல்யாணத்துக்கு எவ்வளோ தேவைப்படும் எல்லாம் பார்க்கணும். எப்படி சமாளிச்சு பிடிவியால?
பார்க்கலாமா, எப்படியும் சமாளிச்சு தானே ஆகணும். நீ அந்த புரோக்கர் கிட்ட மட்டும் பேசி 20 பவுன் மட்டும் போடுறோன்னு சொல்லி கேட்டு பாருமா.
அதை நான் பேசிக்கிட்டு தான். என்ன ஏக்கா வெள்ளத்தாயி, வா வந்து உட்காரு வா.
வாங்காச்சி.
மாவ வீட்டுக்கு போயிருந்து எப்போ வந்த? இப்போதான்க்கா ஒரு மணி நேரம் இருக்கும். நான் கேள்விப்பட்டதில் உண்மையா? என்னடி தீபாவை பொண்ணு பக்கம் வந்தாங்களா இன்னைக்கு? ஆமாம், ஆனால் நான் யாருக்கிட்டையுமே சொல்லலையாடி.
அம்மா, மாப்பிள்ளை வீடெல்லாம் இருந்து பேசிட்டு இருக்கும்போது குப்பாயாச்சி இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து கேட்டுட்டு போனாவ, நான் தான் சொன்னேன்.
அவகிட்ட ஏம்ல சொன்னேன்? போய் போய் அவகிட்ட சொல்லி வச்சிருக்க. அவ இந்நேரம் ஊர் ஃபுல்லாக தூத்துருப்பாளே. ஏக்கா விடு, அவ கூப்பிட்டு விசாரிச்சா அப்புறம் புள்ள மட்டும் என்ன செய்வான், சொல்ல தான் செய்வான். இதை கேளு, 100 பவுன் இல்லை போடுறியாமா? என்னடி சொல்லிய? அப்படிதான்க்கா பரப்பி விட்டுருக்காளுவ. சரி அதை விடு, மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொல்லிட்டு போனாவ? ஏன்டி பொண்ணு தாண்டி பார்க்க வந்தாவ. அப்புறம் அந்த அன்னைக்கு மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போயிடுச்சு. அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாம் வந்திருந்தாவ, அவங்களுக்கும் பொண்ணை பிடிச்சி போச்சு போல். சரின்னு பூ வைக்கிறேன்னு வச்சுட்டு போயிட்டாவ. மற்றதெல்லாம் அப்புறம் ஃபோன் போட்டு சொல்லுதுன்னு சொல்லியிருக்காவ. ஓ அப்படியா? ஆனால் இவளுங்க என்ன பேசிக்கிட்டாளுங்க தெரியுமா? பூ வச்சுட்டாவ, அடுத்த மாதமே கல்யாணம், 100 பவுன் போடுறாவ, பெரிய மண்டபத்தில் வைக்க போறாவ, அது இதுன்னு அடிச்சு விட்டுட்டு திரியறாளுவ. அடி பாவிங்களா. சரி வீட்டுக்கா, நம்ம ஊர்க்காரியங்களை பற்றி தான் உனக்கு தான் தெரியும்ல. அவளுங்க கிடக்குறாளுங்க விடு, நீ எதுவும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்காத. எனக்கு அப்பயே தெரியும் அதெல்லாம் பொய்யா தான் இருக்கும்னு. சரி நீ சொல்லு, தீபாவுக்கு மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருக்கா? பரவாயில்லையா இடம்?
அம்மா.
ஏப்பா?
நான் வெளியில போயிட்டு வரேம்மா, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம், எனக்கு டைம் ஆச்சு.
ஆ சரி மக்களே.
சரி நான் வாரேன். வெள்ளத்தாயாச்சி வாரேன் என்ன?
ஆ சரி மக்களே. என் புள்ள முகமே சரியில்லை, பாவம் போல போகிறான். இந்த கல்யாண செலவெல்லாம் எப்படி சமாளிப்பான்னு தெரியல, அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பாவம் ஒருத்தனாக இருந்து கஷ்டப்படுதான். என் புருஷங்காரன் சரியாக இருந்தா இவனுக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? இந்நேரம் புள்ள குட்டியும் சந்தோஷமாக இருக்க வேண்டியவன் இப்படி ஒத்தையில் நிற்கான். இவனுக்கும் நல்ல வரன் அமைஞ்சிட்டா போதும்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிடுதேன். அதெல்லாம் கூடி சீக்கிரம் அமைஞ்சிரும், நீ வேணா பாரு. அவனுக்குன்னு ஒருத்தி பிறக்கவா போறா? ஏற்கனவே பிறந்தா இருக்க போறா. அவளை இனிமேல் தேடி கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். என் மருமவ இப்போ எங்கே இருக்காளோ தெரியல.
எங்கே இந்த மனுஷனை இன்னும் காணோம்? எனக்கு வேற கை கால்லாம் உதறுது. லவ் வேற சொல்ல போகிறோம். மனுஷன் என்ன சொல்ல போறாரோ தெரியல. 5 மணிக்கே வர சொன்னேன், மணி 6 ஆயிட்டு. தோ வந்துட்டாரே. ஐயோ, எப்படி சொல்ல போறனோ என்ன பண்ண போறனோ ஒன்றுமே புரியலையே கடவுளே.
வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டான்.
இல்லை, இப்போத்தான் ஒரு மணி நேரம் தான் ஆச்சு.
ஐயோ ரொம்ப சாரிங்க. இன்னைக்கு தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருந்தாவ. அதனால தான் கொஞ்சம் அது விஷயமா பேசிட்டு இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிட்டு. மன்னிச்சுக்கோங்க என்ன.
சரி உட்காருங்க.
ஆ.
ஏன் முகம் ஒரு படியாக இருக்கு?
அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நாம இன்விடேஷன் கொடுக்குறோன்னு சொன்னோம்ல, அதனால தான் ஃபீலிங்கு போல.
இதுதான் நான் இவளை பார்க்க போகிற கடைசி நாள். இனிமேல் நான் மீட் பண்ண போகிறது இல்லை.
தங்கச்சியை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாவளா? என்ன சொன்னாவ?
ஆ அதெல்லாம் நல்லபடியாகவே ஆச்சுங்க. பொண்ணும் பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. அந்த அன்னைக்கு பூவும் வச்சுட்டு போயிட்டாவ. இனிமேல் அடுத்தது கல்யாணம் தான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஒரு நிமிஷம் இருங்க. மேரேஜ்க்கு கண்டிப்பாக வரணும். இன்விடேஷன் வாங்கிக்கிறீங்களா?
ம் கண்டிப்பாக வாரேங்க. கொடுங்க.
இன்விடேஷன் பார்க்க மாட்டீங்களா?
ஆ இதோ பார்க்குறேங்க.